Sivaganga lok sabha தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் காங்கிரஸ் கட்சியின் கார்த்திக் சிதம்பரம் போட்டியிடுகிறார். அதிமுக சார்பில் சேவியர் தாஸ், பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் இந்திய மக்கள் கல்வி முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் தேவநாதன் யாதவ், நாம் தமிழர் கட்சி சார்பாக எழிலரசி ஆகியோர் போட்டியிடுகின்றனர். இந்த நிலையில் சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே சித்துராணி, கல்லூராணி கிராமங்களை சேர்ந்த ஆயிரம் பேர் வாக்களிக்காமல் இந்த lok sabha தேர்தலை புறக்கணித்துள்ளனர். பகல் ஒரு மணி வரை இரண்டு ஓட்டுகள் மட்டுமே பதிவாகியுள்ளன. இளையான்குடி பேரூராட்சி பகுதியில் இருந்த மருத்துவ கழிவுகள், வீட்டு கழிவுகளை சித்துராணி, கல்லூராணி கிராமம் பகுதியில் உள்ள பாசன கால்வாயில் கலப்பதாகவும் அதனால் விவசாயம் பாதிக்கப்படுவதாகவும் அதிகாரிகளிடமும் மக்கள் பிரதிநிதிகளிடமும் பலமுறை முறையிட்டும் தீர்வு கிடைக்கவில்லை என்பதால் தேர்தலை அப்பகுதி மக்கள் புறக்கணித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அடிப்படை வசதிகள் எதுவும் தங்களுக்கு கிடைக்கவில்லை என்றும் சுமார் முப்பது ஆண்டுகளாக அரசிடமும் அதிகாரிகளிடமும் பலமுறை கோரிக்கை வைத்தும் தங்களுக்கு எந்த அடிப்படை வசதிகளும் கிடைக்கவில்லை என்பதால் தேர்தலை புறக்கணிக்க முடிவு செய்துள்ளனர். கல்லூராணி, சித்துராணி கிராமங்களில் சுமார் ஆயிரம் வாக்காளர்கள் உள்ள நிலையில் அனைவரும் தேர்தலில் வாக்களிக்காமல் புறக்கணித்துள்ளனர். இதுவரை மொத்தமாக அங்கு ஏழு வாக்குகள் மட்டுமே பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவை அருகில் உள்ள ஊரில் வசிப்பவர்களின் வாக்கு என்றும் கூறப்படுகிறது. இரண்டு கிராமங்களில் உள்ள வாக்காளர்கள் அனைவரும் தேர்தல் புறக்கணித்த தகவல் அறிந்து அங்கு சென்ற திமுக மானாமதுரை தொகுதி எம் எல் ஏ தமிழரசி இரண்டு மணி நேரமாக மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். மேலும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் வந்து மக்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். ஆனால் இதையெல்லாம் சரி செய்து கொடுத்தால் அடுத்த தேர்தலில் வாக்களிப்போம், இல்லையென்றால் எப்போதுமே தேர்தலில் வாக்களிக்க மாட்டோம் என உறுதியாக கூறியுள்ளனர். எனவே வாக்காளர்கள் யாருமே வராததால் வாக்குச்சாவடியில் தேர்தல் அலுவலர்கள் காத்திருந்தனர். இதேபோல காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிக்கு உட்பட்ட ஏகனாபுரம் கிராம மக்கள் பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தேர்தலை புறக்கணித்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயல் கிராம மக்களும் தேர்தலை புறக்கணித்துள்ளனர்.
மேலும் இது போன்ற புதிய அப்டேட்ஸுக்கு Tamil Patrica சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இது உங்கள் Tamil Patrica channel.